நாங்க ஒன்னும் புருஷ பொண்டாட்டி இல்ல, ஒரு நாளைக்கு 1 லட்சம். பப்லு ஒரு மனம் திறந்த ஷீத்தல். என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? 4 சுவர்கள் படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில குழந்தை நட்சத்திரமா அறிமுகமானவர் பப்லு என்கிற பிருத்திவிராஜ். அந்த படத்துக்கு பிறகு சிறு வயதுல இருந்தே பல படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருக்காரு. எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன், ரஜினிகாந்த், கமலஹாசன் பல ஹீரோக்களுடன் நடிச்சிருக்காரு பிருத்திவிராஜ். இந்த சூழல்ல அவர் குறித்து கடந்த சில மாதங்களாவே சர்ச்சை ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு. இது குறித்து பப்ளுவுடன் உறவில் இருந்த ஷீத்தல் தற்போது விளக்கம் கொடுத்திருக்காங்க. பப்ளு பிருத்திவிராஜுக்கு சினிமா ஆசை இருந்ததற்கு முன்பே அவரது தந்தைக்கு சினிமா ஆசை இருந்தது. இன்னும் சொல்ல போனா காதலிக்க நேரமில்லை படத்துல முதல்ல ஹீரோவா நடிக்கவிருந்தது அவர்தான். ஆனா அவரது கண்ணுல ஒரு குறைபாடு இருந்ததால அதிலிருந்து நீக்கப்பட்டாரு. இத மிகப்பெரிய அசிங்கமா உணர்ந்த அவரது தந்தை அதன் பிறகு போக்குவரத்து காவல்துறையில உதவி ஆய்வாளரா மாறிட்டாரு. தன்னை அசிங்கப்படுத்திய சினிமாவுக்குள் மகனை கொண்டு போய் விடணும்னு முடிவெடுத்து அப்படியே பப்ளுவை உள்ள கொண்டு வந்துட்டாரு. குழந்தை நட்சத்திரமா இருந்த பப்ளு வளர்ந்த பிறகு பல படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சாரு. அதன்படி அவர் நடித்த பல படங்கள் ஹிட் ஆச்சு. பாண்டி நாடு தங்கம், சிகரம், அழகன்னு தொடர்ந்து பல படங்கள்ல நடிச்சாரு. முக்கியமா 90s கிட்ஸ்களோட ஃபேமஸா இருந்தவர் தான் பப்ளு. இப்படி இருந்த பப்ளு பீனான்ற பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. பீனாவுக்கும் பப்ளுக்கும் ஒரு மகன் இருக்காரு. பப்ளுவின் மகனுக்கு ஆன்டிசம் குறைபாடு இருந்தது. இதனால 2 பேரும் விவாகரத்து பெற்று பிரிஞ்சிட்டாங்க. பீனாவை பிரிஞ்ச அவரு ஷீத்தல் அப்படின்ற பெண்ணோட லிவிங் டுகெதர்ல இருந்தாரு. பப்ளு பிருத்திவிராஜுக்கு 57 வயசு ஆகுது. இந்த சூழ்நிலையில அவர் தன்னுடன் பல வயது குறைந்த ஷீத்தல் என்பவரை காதலிச்சு லிவிங் டுகெதர்ல இருந்தாரு. இருவரும் இணைந்து பேட்டி கொடுத்தாங்க. வீடியோக்களையும் இன்ஸ்டாகிராம்ல பதிவிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ரிலேஷன்ஷிப்பும் முடிவுக்கு வந்துடுச்சு. இவர்களது பிரிவு குறித்து bayilvan ranganathan ஏற்கனவே ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருந்தாரு. அதற்கு பப்ளு பதிலடி கொடுத்திருந்தாரு. தற்போது bayilvan ranganathan மீண்டும் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அதுல பப்ளு ஷீத்தல் பிரிவு பற்றி பலரும் பேசுறாங்க, ஆனா நான் பேசியதை மட்டும் அவர் குறிப்பிட்டு என்ன திட்டி இருக்காரு. உண்மை சுடத்தாங்க செய்யும். 72 வயதாகும் என்ன பார்த்து ஒழுங்காக நடக்க தெரியாதான்னு சொல்லி இருக்கிறாரு. இந்த வயதுல நடப்பதே பெரிய விஷயம். நன்றாக உடற்பயிற்சி செய்து கொண்டு கட்டுமஸ்தான உடலை காண்பிச்சா நீ எல்லாம் பெரிய மனிதன்னு ஒத்துக்கொள்ள வேண்டுமா? வார்த்தைய அளந்து பேசணும். இந்த வயதுல பொம்பளை ஷோக்கு வேணுமா? ஒரு முறை ஷீத்தல் ஸ்டார் ஹோட்டல்ல சந்தோஷமா இருக்கணும்னு சொன்னதுனால அந்த ஹோட்டலுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுத்து 2 பேரும் சந்தோஷமா இருந்திருக்கிறாங்க. எல்லா தவறையும் நீ செஞ்சுட்டு இப்போ என்ன பார்த்து கோவப்பட்டா எப்படி? நீ எல்லாம் பேசலாமா? தர்மத்தின்படி பார்த்தா ஒருவன் படக்கூடிய கோபத்துல நியாயம் இருக்கணும். இல்லைன்னா அதற்கான பிரதிபலன் கோபப்பட்டவனையே வந்து சேரும். ஆதலால் மேலும் மேலும் பாவத்தை செய்யாதேன்னு bayilvan ranganathan விமர்சிச்சுட்டு இருக்கார். இதுவரையில இது குறித்து எந்த விளக்கமும் பிருத்திவிராஜோ ஷீத்தலோ தெரிவிக்காம இருந்த நிலையில ஷீத்தல் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல இது குறித்து ஒரு விளக்கத்தை தெரிவிச்சிருக்காங்க. எனது கடந்த கால வாழ்க்கைய பற்றி பலரும் என்னிடம் கேள்விகள் கேட்கிறாங்க.
அவர்கள் என்னுடைய சூழ்நிலையை புரிந்து கொள்ளாமல் நடந்தவற்றை தெரிந்து கொள்ளாமல் தப்பு தப்பாக பேசிட்டு இருக்காங்க. பப்ளுவும் நானும் திருமணம் செஞ்சுக்கல, அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. நாங்க லிவிங் ரிலேஷன்ஷிப்ல தான் இருந்தோம். எங்களது உறவு நாங்க நினைச்சபடி இருக்கல, அதனால இருவரும் இப்போது பிரிஞ்சிட்டோம். ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தது மிகவும் மகிழ்ச்சியான தருணமா அமைஞ்சது. ஆனா இது இரண்டு பேரும் பிரிவதற்கான நேரம். எங்களின் இந்த முடிவை அனைவரும் மதிச்சு எங்களுக்கான நேரத்தை கொடுக்க வேண்டும்னு அவங்க கேட்டுக்கிட்டாங்க. இந்த பதிவு தற்போது சமூக வலைத்தளத்துல ட்ரெண்டா இருக்கு. பிருத்திவிராஜ் சமீபத்துல வெளியான அனிமல் படத்துல நடிச்சிருந்தாரு. அடுத்ததா மிஷ்கின் இயக்கத்துல ட்ரெயின் படத்துல நடிச்சிட்டு வராரு. மேலும் சில படங்கள்லயும் வெப் சீரிஸ்லயும் நடிச்சிட்டு இருக்காரு.